அஸ்ஸலாமு அலைக்கும். இனிமையினும் இனிமையான முஸ்லிம் மார்க்கத்தின் உன்னதமான பேச்சுகள். இறைவன் இருக்கின்றான். அவன் நிச்சயமாக யார் யார் என்ன பண்ணுகிறார்கள் என்பதை அறிந்து அவர்களுக்காக நல்லதையும் கெட்டதையும் செய்வான். இறைவனை பற்றி யாரும் குறை கூற முடியாது. அப்படி கூறினால் இறைவன் அவர்கள் பேச்சையும் அவர்கள் சொல்லும் குறையிலும் கேட்க மாட்டான். இனிமை நிறைந்த இந்த நிலையில் அனைவரும் தர்மம் கொடுப்பதுதான் முக்கியமான ஒரு கடமை. எளியோர்கள் வாழ்த்தி வலியோரை வாழ்த்தும் இந்த உலகம் மிகவும் நன்மையான காரியத்தை செய்யாது என்பதுதான் நிச்சயம். வாழ்க்கையில் வெற்றி பெற தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்தால்தான் இறைவன் அதிகமான நன்மைகளையும் அதிகமான பொறுப்புகளையும் கொடுப்பான் என்பது திட்டவட்டமாக தெரிகிறது. வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.